தேங்காய் வச்சு நம்ம ஜூஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேங்காய் ஒரு கப்பு அளவு, நாட்டு மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, பனக்கல்கண்டு உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஜாரில் நம்ம தேங்காய் போட்டு ஒரு குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் குறை குறைப்பாக அரைச்சிட்டேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை சேர்த்துக்குங்க. அதே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு தேங்காய் பாலை நம்ம அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணணும், கொதிக்க விடாமல் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஜூஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த கை கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம சூடு பண்ணணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு சூடு பண்ணால் போதும். ரொம்பவும் சூடு பண்ண தேவையில்லை. அப்போ தான் அதனோட சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஜூஸ் நம்ம காலையில் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். ரத்தம் வந்து சீராக போகும். ரத்தம் வந்து சர்க்குலேஷன் நல்லா நடக்கும். ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.